ஏம்பா ஹோம்க்கு போய் தான் ஆகணுமா? வீட்டில் எங்கேயாவது இருக்கேப்பா.
உங்க கிட்ட வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, வாங்கப்பா போகலாம்.
உங்களெல்லாம் விட்டு பிரிய எனக்கு மனசு இல்லைப்பா. உன் பொண்டாட்டி சொன்னதை நான் கேட்டுக்கிறேன்ப்பா.
நினைச்சேன் இந்த மாதிரி எதனா பேசி அவர் மனசை மாத்துவீங்கன்னு, அதான் நான் கூடவே வந்தேன்.
நீ எனக்கு எதுவும் பண்ண வேண்டாமா?
இந்த டிராமாலாம் வேணாம். உங்களுக்கு பணிவிட பண்றதுக்கு ஒன்றும் நான் வீட்டுல இல்லை, தயவு செஞ்சு கிளம்புங்க.
அப்பா ப்ளீஸ்ப்பா, என்னை புரிஞ்சுக்கோங்க. என்னை என்னப்பா பண்ண சொல்கிறீங்க? என்கிட்ட நீங்களும் அவளான்னு கேட்குறா, நான் என்னப்பா பண்ணணும்? ப்ளீஸ்ப்பா வாங்க.
நவீன், இங்க என்ன பண்றீங்க?
இல்லைடா, அப்பா ஊருக்கு போகிறாரா, தான் வழி அனுப்பலான்னு போயிட்டு இருக்கேன்.
உண்மையாவே அப்பா ஊருக்கு தான் கூப்பிட்டு போறீங்களா? அப்பா ஊருக்கா போறீங்க? என்னாச்சுப்பா, ஏன் அழுகுறீங்க? டேய், அப்பாவை ஹோம்ல சேர்க்க போறியா? புரியுதுடா, உனக்கு கல்யாணம் ஆகியே மூணு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ளார எப்படி மாறிட்டல்ல? நான் உன்னை சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்டா. அப்பா உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. அவரு போய் இப்படி ஹோம்ல வர்றது உனக்கு எப்படா மனசு வந்துச்சு?
சபரி, எனக்கு வேலை இருக்குடா, நான் கிளம்புறேன்டா, விட்றா.
டேய் ஒரு நிமிஷம். அப்பா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? நீங்கள் பேசாமல் என் கூட வந்துடுறீங்களா? எனக்கு அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை. எனக்கு சின்ன வயசுலேருந்து அப்பா இல்லைப்பா. கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக தான்ப்பா உங்களை பார்க்குறேன். என் கூட இருக்கீங்களா? உங்களை நான் நல்லா வச்சு பார்த்துப்பேன்ப்பா.
உனக்கு எதுக்குப்பா கஷ்டம் இந்த வயசானவனை வச்சுக்கிட்டு?
அதெல்லாம் அப்பாவோட அருமை தெரியாதவன் பேசுறதுப்பா. நவீன், அப்பாவை நான் கூட்டு போறேன்டா.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலடா சபரி.
அப்பா ப்ளீஸ்ப்பா, அப்பாவோட பாசத்துக்காக நான் எவ்வளோ ஏங்கியிருக்கேன் தெரியுமா? உங்களை நல்லா வச்சு பார்த்துப்பேன்ப்பா. தயவு செஞ்சு என் கூட வாங்கப்பா. அந்த பேக்கை கொடுங்கப்பா.
ஏங்க ஏதோ ஒரு இடம் விட்டுட்டு வாங்க.
ஏம்பா சொல்கிறதுக்கு அவ்வளோதான் இருக்கு. என் வலி உனக்கு புரியலை. சின்ன வயசில் உன்னை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வருவேன். ஆனால் சாயங்காலம் நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்துடுவேன். அது இனிமே நீ வரமாட்டே இல்லைப்பா.
டேய் நவீன், வயசான காலத்தில் அப்பாவை பார்த்துக்கிறது வெறும் பொறுப்பு மட்டும் இல்லடா, அது ஒரு தனி சுகம், தனி சந்தோஷம். அதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது. நீ கிளம்பு. அப்பா, நான் உங்களை பார்த்துக்கிறேன்ப்பா. என் கூட வரீங்களா? வாங்கப்பா, நான் உங்களை பார்த்துக்கிறேன்.